திறன் கல்வி காணொளி. பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஏழு பாடம் ஐந்து பாவகை இலக்கணம். திறன் கல்வி காணொளியோடு குழு சேர், விரும்பு, பகிர். நினைவாற்றலை பெருக்க ஒரு முறை படி, பல முறை கேள். யாப்பின் உறுப்புகள் எத்தனை? ஆறு வகைப்படும். அவை எவை? எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை. எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை. இணைத்துப் படித்தால் மனதில் நிற்கும். பா எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா. யாப்பின் உறுப்புகள் ஆறு, பாவின் வகை நான்கு. ஓசை எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். செப்பலோசை, அகவலோசை, தூங்கலோசை, துள்ளலோசை. வெண்பாவிற்கு செப்பலோசை, ஆசிரியப்பாவிற்கு அகவலோசை, வஞ்சிப்பாவிற்கு தூங்கலோசை, கலிப்பாவிற்கு துள்ளலோசை. ஓசை மாறுபட்டால் பாவகையும் மாறுபடும். செப்பலோசை இலக்கியங்கள் எவை? வெண்பாவின் ஓசை செப்பலோசை. திருக்குறளும் நாலடியாரும் வெண்பாவால் அமைந்த அறம் கூறும் நூல்களாகும். பல நீதி நூல்கள் வெண்பாவால் எழுதப்பட்டுள்ளன. அகவலோசை இலக்கியங்கள் எவை? ஆசிரியப்பாவின் ஓசை எளியது. இலக்கணக் கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதைக்கு எளிதாகவும் இருக்கும். சங்க இலக்கியம் சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை ஆசிரியப்பாவால் எழுதப்பட்டது. இதற்கு அகவற்பா என இன்னொரு பெயரும் உண்டு. துள்ளலோசைப் பாவகை. இது கலிப்பாவிற்கு உரிய ஓசை. செய்யுளின் இடையிடையே உயர்ந்து வரும் ஓசை. சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை துள்ளலோசை என அழைக்கப்படுகிறது. தூங்கலோசைப் பாவகை எது? தூங்கலோசை பெற்று வரும் பாவகை வஞ்சிப்பா. தூங்கி வரும் ஓசை தூங்கலோசை என அழைக்கப்படுகிறது. வெண்பா எத்தனை வகைப்படும்? வெண்பா ஐந்து வகைப்படும். குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா. ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்? ஆசிரியப்பா நான்கு வகைப்படும். நேரிசை ஆசிரியப்பா, இணைகுறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறிமண்டில ஆசிரியப்பா. வெண்பா ஐந்து, ஆசிரியப்பா நான்கு வகை. எது குறள் வெண்பா? வெண்பாவின் பொது இலக்கணம் பெற்று இரண்டு அடிகளாய் வரும். முதல் அடி நான்கு சீர், இரண்டாம் அடி மூன்று சீர். மூன்று சீர் பெறுவதைச் சிந்தடி என்பர். ஓசை வேறுபாடு. இருவர் உரையாடுவதைப் போல இருப்பது செப்பலோசை. செப்புதல், கூறுதல் எனப் பொருள். ஒருவர் பேசுவது போலவோ அல்லது சொற்பொழிவு ஆற்றுவது போலவோ இருக்கும் ஓசை அகவலோசை. இது ஆசிரியப்பாவிற்கு உரியது. தாழ்ந்தும் உயர்ந்தும் வருவது துள்ளல். சீர்தோறும் தாழ்ந்தே வரும் ஓசை தூங்கலோசை. ஓரசைச் சீர். நேர், நிரை, நேர்பு, நிறைபு என ஓரசைச் சீர்கள் அமையும். இதற்கான வாய்ப்பாடாக நேர் நாள், நிரை மலர், நேர்பு காசு, நிறைபு பிறப்பு எனக் குறிக்கப்படும்.
ஈரசைச் சீர்கள் எவை? நேர்நேர் தேமா, நிறைநேர் புளிமா, நிறைநிறை கருவிளம், நேர்நிறை கூவிளம். தேமாவை அசை பிரித்தால் நேர்நேர் என வரும். கூவிளம் என்பதை நேர்நிறை எனவே பிரிக்க முடியும். பிரித்துப் பார்த்து தவறுகளை திருத்திக் கொள்ளலாம். மூவசைச் சீர்கள் நேர்நேர் தேமா, நிறைநேர் புளிமா, நிறைநிறை கருவிளம், நேர்நிறை கூவிளம். இவற்றுடன் மூன்றாம் சீராக நேர் சேர்த்தால் தேமாங்காய், புளிமாங்காய், கருவிளங்காய், கூவிளங்காய் என வரும். மூன்றாம் சீராக நிரை சேர்த்தால் தேமாங்கனி, புளிமாங்கனி, கருவிளங்கனி, கூவிளங்கனி என வரும் என படிப்பது எளிதில் மனதில் நிற்கும் பாடம். அசை மற்றும் வாய்ப்பாடு. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் என்ற திருக்குறளுக்கு அசை, வாய்ப்பாடு எழுது. சீர் பிரித்தலில் மெய்யெழுத்துக்களை கணக்கில் எடுத்துக் கொள்வதில்லை. குறிலோ நெடிலோ தனித்திருந்தால் அது நேரசை. இணைந்திருந்தால் அது நிரையசை. உலகத்தோ உல இரண்டெழுத்துக்கள் இணைந்திருப்பது நிரை. க தோ தனித்திருக்கிறது நேர்நேர். இவ்வாறு பிரித்து மாணவர்கள் பயிற்சி செய்யவும். பாவகை இலக்கணம் முடிவு பெற்றது. பொழுது போக்கிற்காக அல்லாமல் ஆக்கத்திற்காக காணொளி காண்போம். திறன் கல்வி காணொளியோடு குழு சேர், விரும்பு, பலரும் பயன்பெற பகிர். கற்றலின் கேட்டல் நன்றே.